அண்மை செய்தி, மே மாதம் நகர்ப்புற உள்ளாட்சி இடைத்தேர்தல் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தேர்தல் குறித்த முன்னேற்பாடு பணிகளை மேற்கொள்ள அதிகாரிகளுக்கு மாநில தேர்தல் ஆணையம் அறிவுறுத்தல்களை வழங்கியிருக்கிறது. சென்னையில் நான்கு வார்டு கவுன்சிலர்களுக்கான இடைத்தேர்தல் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜேஷ் வழங்க கேட்கலாம். ராஜேஷ், விரிவான விவரங்கள்.
இருக்கக்கூடிய அந்த ஊராட்சி உள்ள ஊரக உள்ளாட்சி அமைப்புகளுக்கான முன்னூற்றி பதினைந்து காலி பணியிடங்களுக்கான தேர்தல் எப்பொழுது நடைபெறும் என்ற எதிர்பார்ப்பு என்பது தொடர்ச்சியாக நிலவி வந்த நிலையில் தமிழக தேர்தல் ஆணையம் தற்பொழுது ஒரு அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருக்கிறார்கள். அதில் ஊரக மற்றும் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் தற்போது காலியாக உள்ள பதவியிடங்களுக்கு தற்செயல் இடைக்கால தேர்தல்களை நடத்த மாநில தேர்தல் ஆணையம் ஆயத்தம் நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. சென்னை மாநகராட்சியில் நான்கு வார்டு கவுன்சிலர்களுக்கான காலி பணியிடங்கள் உட்பட முப்பத்தைந்து மாவட்டங்களில் உள்ள நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளில் ஏற்பட்டுள்ள நூற்றி முப்பத்தி மூன்று காலி பணியிடங்களுக்கு காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருநெல்வேலி மற்றும் தென்காசி ஆகிய ஒன்பது மாவட்டங்களின் ஊரக உள்ளாட்சி அமைப்புகளில் ஏற்பட்டுள்ள முன்னூற்றி பதினைந்து காலி பதவி இடங்களுக்கு தற்செயல் இடைக்கால தேர்தல்கள் எதிர்வரும் மே மாதத்தில் நடத்துவதற்கு தமிழ்நாடு மாநில தேர்தல் ஆணையம் உத்தேசித்துள்ளது. மாவட்ட அளவில் மேற்படி தேர்தல் முன்னேற்பாடு பணிகளை விரைந்து முடிக்க தொடர்புடைய அலுவலர்களை கேட்டுக்கொள்கிறோம் என்று அந்த அறிக்கையில் தெளிவுபடுத்தியிருக்கிறார்கள்.
ராஜேஷ், தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி.